நண்பர்களே,
நண்பர்களே,
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னென்ன
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு
நம்ம வீட்ல என்ன சாப்பாடு
பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா மிரட்டி விட்டுருச்சு மது.
பாத்தீங்களா?
ஐயோ என்ன பீசுரா மதுக்கு. நண்பர்களே, நிறைய பேர் நேற்று இருப்பா இருப்பா ஒரு நிமிஷம், நே நிறைய பேர் நண்பர்களே நேற்று என்னுடைய ஒய்ஃபுக்கு நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொன்னீங்க.
விசில் இருக்கு.
கணக்கில் அடங்காத கமாண்டு உண்மையிலேயே ரிப்ளை பண்ண முடியல. ரிப்ளை பண்ணாதவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ மூலியமாக ரிப்ளை பண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
உண்மையிலே உனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் தான். ஒரு ஒரு ஆள் கூட ஒரு பேடு கமாண்ட் பண்ண நண்பர்களே, எல்லாரும் கையெடுத்து வணங்கிக்கிறேன். இன்
தொடர்ந்து இப்படி நல்ல கமாண்டா வந்தால் தொடர்ந்து வீடியோவில் வருவோம் நண்பர்களே.
ஒரு ஒரு கமாண்டு தப்பாக வரத்தாண்டி செய்யும், அதெல்லாம் ஏற்றுக்கிறேன் நான். அதுதான் சோசியல் மீடியா நண்பர்களே.
அதெல்லாம் வராது, அதெல்லாம் வராது.
தரமான மட்டன் பிரியாணி நண்பர்களே.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரமாக விரதம் இருந்து
தரமான தரமான வெங்காயம்.
இருப்பா, அரை ஒரு ஆள் பேசுங்கப்பா.
விசேஷம் முடிஞ்சிருச்சு. அதனால இன்னைக்கு பிரியாணி
நண்பர்களே, மட்டன் பிரியாணி நண்பர்களே.
அதுக்கு நேற்று கூட பிரியாணி வச்சுக்கலாம்ல.
எங்கே பிரியாணி மட்டனா கடா? இந்த இருக்கு மட்டன். ஆஹா, என்ன ஒரே இலக்க போய் சேர்ந்து கிடக்கு மட்டன். அம்மா அன்பு மனைவி பரிமாறுங்க, பசி ஓராகி போச்சு. மது மதுமா எடுத்து அடி கப்பு கப்பு இருந்தா.
ம். இருங்க,
அவசர அவசரமாக வச்சது நண்பர்களே.
ஆமாம், அவசர அவசரமாக சமைச்சது நண்பர்களே.
எப்படி இருக்குன்னெல்லாம் தெரியல.
அவசரமா சமைச்சா இதாகும்ல.
ம் ஏய் மது கொய்ப்பா, ஒரு வாரமாக பத்து நாளாக காப்பு கட்டிட்டு விரதம் நண்பர்களே. இன்னைக்கு தான் நான் சாப்பிட்றேன். நேற்று நைட்டு கொஞ்சோண்டு சாப்பிட்டது போதும் போதும்.
போதும் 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 போதும்.
ஏம்மா முத்துலட்சுமி அள்ளி வயிற அள்ளி வயிற பசிக்கிறா, கொஞ்சம் அப்படியே பேனை போட்டு விட்றா. உண்மையிலே ரொம்ப மா ஏ போதும்பா.
இன்னும் கொஞ்சம்
பை பை என்னடா போட்டு கவனிப்பு ஓவரா இருக்கு இல்லை என்னன்னு கேட்குறேன்.
நான் செஞ்ச பிரியாணியை ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணணும்ல நண்பர்களே.
பாப்பா
சுட்டு பிடிச்சாடா அந்த இருடா ஏம்மா முடிக்கிறா.
நான் சுட்டு குடிச்சா இங்க பாரு,
நண்பர்களே, தரமான பிரியாணி நண்பர்களே.
ரொம்ப சூடு.
சுடுதா? ஆஹா, சூப்பர் பிரியாணி நண்பர்களே, தரமான பிரியாணி. சிம்பிளான சாப்பாடு நம்ம வீட்டில்.
சூப்பரு.
சூப்பராக சிரிப்பு இல்லாமல் சாப்பிடவா?
சிம்பிளாம சாப்பிடா,
உட்காரு உட்காரு உட்காரு. இந்தா இந்தா சாப்பிடு, நீ சாப்பிடு.
சிம்பிளான சாப்பாடு
சிம்பிளாம சாப்பிடா,
அடி சாப்பிட்றீ, உன் நடிப்புக்கு ஒரு அளவு இல்லை.
என்ன இருக்கு.
சிம்பிளாம சாப்பிடா.
ம்
சரி டேஸ்ட் சொல்லுங்கப்பா, அப்புறம்
சிம்பிளான இல்ல
இரு,
தானே நான் சாப்பிட முடியும்.
இல்ல இருங்க, சிம்பிளான சாப்பிடணும் இல்ல, இது அது என்னன்னு சூப்பரான சாப்பாடு.
சரி அப்புறமேல நீ பேசிக்கிட்டே இரு, பேசிக்கிட்டே இரு.
ஆ
என்னடி நான் சாப்பிடல அள்ளி விட்டுக்கிட்டு இருக்க?
சொன்னா கேட்க மாட்டுறாங்க, நம்ம என்ன பண்றது? டேஸ்ட்டை பார்க்கணுமா இல்லையா?
அது அது
வாயே வரல மதுவுக்கு, வாயே வரல.
அமேசன். என்ன வீடியோ முடிச்சு விட்டேன். அமேசன் நண்பர்களே. ஏய் உண்மையிலேயே பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டாலும் இந்த டேஸ்ட் வராது நண்பர்களே நண்பர்களே.
நல்லா இருக்கா? கலரை பாருங்க, கலரை பார்த்தாலே தெரியும் பிரியாணியோட டேஸ்ட்.
ஆமாம், இப்போ கருவாச்சி தான், ஆனால் கலரு அருமையான கலர் நண்பர்களே. நல்லா பிரியாணி கறி நல்லா வெந்து வச்சிருப்பல. அடடா ம் சரி சரி, எனக்கு பூ போல வந்து வச்சு. நேற்று நைட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்தேன் போல. சி நேற்று இன்னைக்கு காலைல அது பத்தலை எனக்கு. சூப்பர்
மேசன் அமேசன் அமேசன்.
அமேசனாக இருக்கு உண்மையிலேயே.
மது பாசையில
ஏ நீ சாப்பிடு, ஓவரா பேசாத.
மது பாசையில அமேசிங்கா இருக்கு.
எங்க அப்பாவை எப்படி கூப்பிடணும்?
ம் சொல்றா
மாமா ஆ
ஆ
நண்பர்களே, இந்த பிரியாணி வந்து என் மனைவிக்கு பிறந்த நாள் கிஃப்ட் கொடுத்தாங்க.
கூப்பிடுறோம்.
யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன், அன்பு அண்ணன், செல்லக்குட்டி அண்ணன், மதுரை சரண் அண்ணன் ஸ்பான்சர் பண்ணாங்க இந்த பிரியாணிக்கு. அவர்
அண்ணே ரொம்ப thanks சொல்லவே இல்லை, அவர் இப்பதான் சொல்றாரு.
அதாண்டி சப்ஸ்கிரைஸ் அண்ணே, மதுரை சரண் அண்ணே, அண்ணன் கொடுத்த மட்டன் பிரியாணி ஸ்பான்சரு.
அப்பா கீழே ஏப்பா சிந்தி இருக்கா?
இல்லைடா சாரிடா.
எடுப்பா.
ம் சரிடா. என் நிகழ்ச்சி தொகுத்து வழங்குவோர் சொல்லு.
தோட்டு வரும்போது நான் செலவா தோட்டு வரும்போது ஸ்ரீலட்சுமி ஸ்டோர் ஊமச்சிக்குளம் மதுரை பதினாலு.
ம் ம் செம்ம வர்றே வா.
ஆச்சி மெட்டல்ஸ் பாத்திர கடை.
அடுத்து இருமா இருமா, நான் சொன்னதுக்கப்புறம் சொல்றீ. சொன்னதுக்கப்புறம் நீட்டாக சொல்லு, அங்கே பார்த்து சொல்லு.
இப்படி எல்லாம் கிண்டல் பண்ணல நாம எப்படி வீடியோல வர்றதுன்னு சொல்லுங்க.
மற்றொரு மற்றொரு ஸ்பான்சர், மற்றொரு விளம்பரதாரராக இப்போ சொல்லு.
ஆச்சி மெட்டல்ஸ் பாத்திர கடை, வீரபாண்டி ரோடு, ஊமச்சிக்குளம், மதுரை பதினாலு.
வீரபாண்டி ரோடு. ம்
Srilakshmi store second floor, Aachi metals third floor.
ஆமாம்,
லிஃப்ட்லேயே போங்க, லிஃப்ட்லேயே வாங்க.
அந்த கடைக்கு எல்லாரும்
சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
அவ்வளோதான் சொல்லிலாம் தெரியல, அடி பொழக்கிறாங்க போ. வேற லெவலு நீ
உனக்கு வேற லெவல் தேக. ஆ பரவாயில்ல, வீடியோக்குள்ள வந்ததுனால சுட சுட கொஞ்சம் பிரியாணி கிடைக்குது நண்பர்களே. இல்லைன்னா கேமராமேன்ற பேர்ல நிப்பாட்டி வச்சு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்களுக்கு ஆறுன பிரியாணி தான் கிடைக்கும்.
இல்லையா? இப்போ மதுரை ஜர்மிதே ரொம்ப பாவம்.
இப்போ சர்மிக்கு தான் அந்த பிரியாணி.
வேறு சூப்பர். ஆனால் ஃபுல்லாகவே மட்டன் தான்.
மட்டன் பிரியாணில மட்டன் இல்லாம என்ன?
இந்த ரைஸ் ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வீட்டில் சாப்பாடு வைக்கிற ரைஸ் தான், வேற எதுவுமே வாங்கலை.
ம்
பாசுமதி ரைஸு, பிரியாணி அரிசியெல்லாம் வாங்கலை.
நல்லா வாங்கலாம் கூட.
வேற லெவலாக இருக்குது இந்த அரிசி பிரியாணி.
ஏ சாப்பிடு, நீ சாப்பிடு, சாப்பிட வர வைவாங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு
எனக்கு தங்கச்சிக்கு யாரு இருக்கா?
உனக்கு டூட்டிக்கு லேட் ஆயிடுச்சு,
நான் இப்போ மண்ண டியூட்டி லேட் ஆச்சு.
அதனால நீ சாப்பிட்டுக்கோ.
நான் எங்க அப்பா பாதி வைக்கிறேன்.
ஐயோ, எனக்கு குக்கர் நிறைய இருக்குமா, நீ சாப்பிடு.
ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு.
ஒரு வாரம் தான் ஆகுது.
சரணனே பிரியாணி சூப்பர். இந்த பீஸோட வச்சு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்குது.
அப்பா அப்பா எந்த கடையில வாங்கினாலும் சொல்லு நீ.
ம் என்ன என்ன ஆனது
என்னது
எந்த கடை பேரு?
என்னது
என்னது
கடை பேரு
என்ன என்ன வாங்கின கடை?
என்ன ஆனது?
பிரியாணி வாங்கின கடை.
இது? பிரியாணி வாங்கினோமா?
ஐயோ, நம்ம வீட்டில் சமைச்சதுடா. அட மண்ணு பைய மகளே, மண்ணு பைய மகளே, உன்னையெல்லாம் எவன் பத்தியான்னு தெரியல போ.
கடையில இருந்து குக்கரோடையா வாங்கிட்டு வருவாங்க.
உங்கள் அப்பனை விளக்க மாத்த கொண்டு அடிக்கணும். கொப்பை பேருனா அவரு.
நீரே
ஐயோ ஐயோ, ஆமாம்மா பிரியாணிப்பா
வச்சா
நண்பர்களே போதும் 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 நாங்க நண்பர்களே. இப்ப பிரியாணியை ருசி பார்த்தோன்னே விட மனசுல போல நண்பர்களே.
சூப்பர்.
அதுக்கு தானே நிறைய வச்சோம்.
நிறைய வச்சோம்.
அதற்கு தானே ஆசைப்பட்டாயிரா. போதுமா அம்மா, போதுமா, போதும் போதும்ப்பா.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஆ
இந்த ஒளி வச்சு எனக்கு வேணாம், நீ வச்சுக்கோ.
நாங்கள் அப்புறம் சாப்பிடுவோம்.
ரெண்டு பேர் ஷேர் பண்ணி சாப்பிடுறீங்களா?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஆ
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
விரத விட்ட நீ தான் என்னடா
ஐயா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுறீங்களா?
நண்பரே, சுட சுட நண்பரே, டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டு நண்பரே. இன்னொரு முக்கியமான, ஐயோ இன்னைக்கு குட் பேட் அட்லி ரிலீஸ் ஆகுது. தல அஜித் படம், கடவுளே அஜித், அஜித்தே கடவுளே கடவுள் படம் இன்னைக்கு ரிலீஸ். போய் பாருங்க, தியேட்டர் போய் சப்போர்ட் பண்ண நானும் போவேன்.
எங்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு போவாங்க.
வா,
ஆமா நண்பர்களே, இந்த இப்ப போனோன்னே கிளம்பிடுவோம்.
இல்லையா? இல்லையா?
டிக்கெட்டாக கிடக்கல. அது
ம்
அப்புறம் எப்படி மீசை மணிக்கு மட்டும் ஓசியா?
ஒரு நாளைக்கு எங்க அப்பா படத்துக்கு கூட்டி போறேன்னு சொன்னாங்க நண்பர்களே.
அது என் ஃப்ரெண்டு கூட்டி போகிறாங்க.
பார்த்தா கூட்டிட்டு போனாங்க.
கடைசியில ஏமாத்திட்டாங்க நண்பர்களே.
இப்போ வரைக்கும் கூட்டிட்டு போகல நண்பர்களே.
உங்களை எத்தனை படத்தை கூட்டி போயிருப்பேன், நன்றிலாம் பேசுறீங்க.
ஒரு படமே வாரிசு ஒண்ணுக்குதான் கூட்டிட்டு போனீங்க. அதுக்கப்புறம் இப்ப எவ்வளவு படம் ரிலீஸ் ஆயிருக்கு நண்பர்களே. எதுக்காவது கூட்டிட்டு போனாங்களான்னு கேளு.
நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க,
என் வாரிசு படம் வந்து பார்த்தா மூணு மாதம் தான் ஆகுது. என்ன இவ்வளோ ஒன்று?
மூணு மாசம் ஆகுதா?
ஆ
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
அப்படியா? உங்களை கண்டிப்பாக கூட்டி போகிறேன். குட் பை அட்லிக்கு தலா அஜித் படத்தை கூட்டி போகிறேன். உங்களை
எப்ப
எழுதி வச்சுக்கோங்க.
கூட்டி போகிறேன். இந்த இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் கூட்டம் குறையிட்ட கொஞ்சம் கூட்டி போகிறேன்.
ரெண்டு மூணு நாள் இப்படித்தான் நண்பர்களே. ரெண்டு மூணு நாள் ரெண்டு மாசம் ஆயிரும்.
கூட்டி போகிறேன்னு சொல்லிட்டே கூட்டி போகிறேன் கண்டிப்பாக. என் மகளுக்காண்டி, என் செல்ல மகளுக்காண்டி.
வெங்காயம் டேஸ்டே பார்க்கலாம்.
நான் சொல்லுகிறேன். இப்ப பாருங்க நண்பர்களே, உடனே சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க.
என்னது
வெங்காயத்தா
உண்மையிலேயுமே வெங்காயம் சூப்பராக இருக்கும்.
இன்னைக்கு மத்தியானம் அங்கே மட்டன் பிரியாணி சாப்பிட்டோம், ரொம்ப சந்தோஷம். ஒரு வாரமாக காஞ்சி வறண்டு போய் கிடந்த நாக்குக்கு ஒரு சுவையான ஒரு பிரியாணி வச்சு கொடுத்த அன்பு மனைவிக்கு நன்றிம்மா.
இனியே சாப்பிடு சாப்பிடு சொல்லி பாபுரா சாப்பிட்றாரு.
ஏ பீஸ் எடுக்காத பாப்பா, அதுல இருந்து.
அவ்வளோதான், கை அப்படியே அங்கிட்டு போயிடுச்சு.
அதெல்லாம் மது ஒன்றும் சொல்லாது, அதெல்லாம் மது ஒன்றும் சொல்லாது.
ஆட்டை போடுறாரு மதுமா, ஆட்டை போடுறாரு உங்க அப்பா.
அம்மா மறைச்சு வச்சு சாப்பிடு.
ஓகே நண்பர்களே, சூப்பர் சாப்பாடு, அருமையான ஏற்பாடு செஞ்ச அன்பு மனைக்கு நன்றி.
இந்த தொப்பிக்குள்ள வச்சுட்டேன்.
தொட்டிக்கிட்ட வச்சுட்டியா? தொட்டியாது
தொப்பி தொப்பி
தொப்பி வாப்பா பிரியாணி மாதிரி.
பீஸ் தொப்பரா தூக்கி தொப்பி வச்சுட்டாங்க.
ஓகே, செம்ம டேஸ்ட்டு, ரொம்ப ஹாப்பி. ஆ
இந்த மனசுதான் சொல்லுவாங்க.
இந்த மனசுதாயா மதுவுக்கு, இந்த மனசுதே மதுவுக்கு.
எனக்கு தெரியாதா?
ஓகே நம்மளே மற்றொரு வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடம் விடுவது மதுரை மீசமணி அன்புமணி முத்துலட்சுமி, என் செல்லக்குட்டி மகன் மதுமிதா, கேமராமேன் அன்பு மகள்
கருகு கருகு கருகு. இன்னும் இருங்க அப்பா, இருங்கப்பா, கொஞ்ச நேரம்.
நீ சாப்பிட லேட் ஆயிருப்பா.
சர்மிதா. ஓகே, லேட் ஆயிடுச்சு. கேமரா வீடியோ யாரும் பார்க்க மாட்டாங்க. எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய் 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 பாய்.
சொல்ல மூணு.
சுட்டு சுட்டு.
சு.